அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் முட்டை கொத்து எவ்வாறு செய்வதென்ற பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல் எடுத்து வச்சிருக்கிறேன். கரட், லீஸ், கோவா, குடமிளகாய், கருவேப்பிலை, பரோட்டா வெட்டி வச்சிருக்கிறேன். முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், சோயா சோஸ், உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கட்டச்சம்பல், மாசிச்சம்பல். நீங்கள் மாசிச்சம்பல் போட விருப்பமாண்டா போட்டுக்கொள்ளுங்கோ. அதே மாதிரி குடமிளகாயும் போட விருப்பமாண்டா போட்டுக்கொள்ளுங்கோ. முதல்ல எண்ணெய் கொஞ்சம் விட்டு எண்ணெய் ஹீட்டாகினதும் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் அதிக நேரம் வதங்கணுமெண்டு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா காணும். கறிகளுக்கு வதங்குற மாதிரி அப்படி வதக்க தேவையில்லை, அரைவாசி அளவுக்கு வதங்கினாலே காணும். கருவேப்பிலையை சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயத்துக்கு அளவான உப்பு, மஞ்சள் தூளை போட்டுக்கொள்ளுவோம். உப்பு பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்போ முதல்ல போ கொஞ்சம் உப்பை போட்டு கொண்டாலே காணும். அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற கேரட், கோவா, லீஸ்ட், குடமிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு வதக்குவோம். இதுவும் இப்படித்தான் அரைவாசிக்கு வ வதங்கினா காணும். மரக்கறிகள் முருகும் வரைக்கும் வதக்கணுமெண்டு இல்லை, கொத்துக்கு அரைவாசிக்கு வதங்கினாலே காணும். எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். இதுக்கு தேவையான மிளகுத்தூள், மேசி சம்பல். மேசி சம்பல் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். மாசி சம்பல் விருப்பம் இல்லையண்டா அதை தவிர்த்து கொள்ளலாம்.
மேசிச்சம்பல் போட்டால் கொஞ்சம் உரைப்பு தன்மையாக இருக்கும். நாங்கள் முட்டை கொத்து தானே போட போகிறோம், அதால் இதுகளுக்கு நாங்கள் குழம்பு கறி விட மாட்டோம். அப்போ அதால் மேசிச்சம்பல் போட்டால் கொஞ்சம் உரைப்பு தன்மையாக இருக்கும். மரக்கறியை கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் எடுத்து வச்ச முட்டையை போடுங்கோ, விடுங்கோ. விட்டுட்டு முட்டைக்கு ஒரு சொட்டு உப்பு போட்டுக்கொள்ளுங்கோ. அந்த நடுவில் உப்பு முட்டைக்கு மேலே முட்டையை அப்படி கொஞ்சம் கலக்கி அது கொஞ்சம் வெந்த பிறகு மரக்கறிகளோடு சேர்த்து கொள்ளலாம். இதுக்கு தேவையான சோயா சோஸை விடுவோம். சோயா சோஸ்லையும் உப்பு தன்மை இருக்குது. அதால் உப்பை இனி பார்த்துட்டு திரும்ப நீங்கள் போடுறேன்டா போட்டுக்கொள்ளுங்க. காணாட்டில் எல்லாத்தையும் கலந்து விடுவோம். நான் கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்கிறேன். இனி ரொட்டியை பரோட்டாவை போடுவோம். பரோட்டாவை போட்டுட்டு அதையும் எல்லாத்தோடையும் கலந்து விடுவோம். கரண்டியால் இப்படி கிளறி கிளறி விட்டு விடுங்கோ.
எல்லாத்தையும் வடிவாக கலந்து விட்டால் தான் நல்லது. நீங்களும் உங்களோட வீட்டில் இப்படி முட்டை கொத்தை செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமென்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.